ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், இந்த ஒரு சூப்பரான பட்டு சாரீக்கு நம்ம ப்ளவுஸ் வந்து எப்படி கிராண்டாக ஆரி ஒர்க் ஸ்டைலில் ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷன் இருக்கிற சாரீ. இதில் வந்து ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸாக கொடுத்துட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பாட் நெக் மாதிரி வச்சு அதுலேயே ஆரி ஒர்க் ஸ்டைலில் டிசைன் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு வந்து வித்து வந்து 2.5 இன்ச்சு, ஹைட்டு வந்து 9.5 இன்ச்சு வச்சு நான் இந்த மாதிரி ஒரு ஷேப் வந்து வரைஞ்சிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பாட் நெக் வந்து நான் கேன்வாஸ் வச்சு வரைஞ்சிக்கிறேன். கேன்வாஸ் இல்லாமல் நம்ம அப்படியே அடித்து திருப்புனா ரொம்ப லேசாக இருக்கும். அதனால் வந்து கேன்வாஸ் வச்சிங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறனால நம்ம அந்த ஹெவி ஸ்டோன் லேசஸ் எல்லாம் வந்து வைக்கும்போது ஷேப் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நெக்கு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸுமே வந்து ரோஸ் கலர் தான். ரோஸ் கலரில் நான் நெக்கு கட் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணாமல் எடுத்து வச்சுட்டு சென்டர் வந்து நல்லா மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கேன்வாஸ் வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக. ஓகேங்களா? அடுத்தது நம்ம அவுட்லைனில் வரைஞ்ச ஸ்டிச்சு போட்டுக்கலாம். அவுட்டில் 2.5 இன்ச்சில் பாட் நெக்கு டிசைன் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஷேப் கரெக்டாக கொண்டு வர மாதிரி சென்டருமே கரெக்டாக மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சின்ன சின்ன சிஸ்ஸர் கட்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடும்போது என்னென்ன ஆகும்னா நமக்கு வந்து நல்லா ஈஸியாக திரும்பி கொடுக்கும். நல்லா தூக்கிட்டு எதுவுமே இருக்காது, அமுந்த மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து இந்த சாரீக்கு தான் போடணும் அப்படின்னு கிடையாது. ரொம்ப சூப்பரான, அதாவது ரோஸ் கலரில் சொல்லுவாங்க, எப்படின்னா ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரோஸ் கிடையாது. இது ஒரு கிராண்ட் லுக் இருக்கிற ரோஸ் கலர் சாரீ. இது வந்து நான் கான்ட்ராஸ்ட் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் எந்த சாரீக்கு வேணாலும் இதை நீங்கள் போட்டுக்கலாம். ப்ளூ கலர் வர மாதிரி சாரீ எல்லாத்துக்குமே நீங்கள் இதை போட்டுக்கலாம். நல்லா பட்டு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நான் ஒரு ஸ்டிச்சு போட்டு அந்த ஷேப்பை கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சுற்றி வரமே எப்பவும் போல் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து ரொம்ப எட்ஜில் போடுங்க, 1/4 இன்ச்சு கேப்பு அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. ஓகேங்களா? கீழே வந்து நான் 1/2 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதனால் வந்து இந்த அளவுக்கு அவுட்ரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கரெக்டாக லைனிங் கிளாத்துக்கு அளவாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தான் அடுத்தது நம்ம என்ன அடுத்தது ஸ்டிச் பண்ணுறது அடுத்தது தான் வரும் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் 3 இன்ச்சில் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கீழே பாட்டமில் பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மடித்து அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி 1/2 இன்ச்சு மார்க் பண்ணி நீங்கள் மடித்து அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதை திருப்பி ஒரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கில் வந்து சென்டரில் தூக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா ஒரு ஒரு ப்ளவுஸு, அந்த தூக்கிட்டு இருக்கிறது வந்து வராது. இந்த மாதிரி நீங்கள் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது அது தூக்கிட்டு இருக்காது. ஓகேங்களா? அப்படியே நம்ம உடம்போட அமுந்த மாதிரி இருக்கும். இதே ஒவ்வொருத்தரும் அந்த 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு அப்படியே மடித்து அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கும்போது தான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் பேக் டாட்டுமே 2 டாட்டு பிடிச்சிட்டேன். சென்டர் கரெக்டாக பார்த்து டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு எல்லாமே கவர் பண்ணி நெக்கு கவர் பண்ணியாச்சு, கீழே பாட்டமும் கவர் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் எடுத்து பேக் பார்ட் முடிஞ்சுது. இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டில் ரைட் சைடு மட்டும் எடுத்துக்கோங்க, லெஃப்ட் சைடு இப்போ வேண்டாம். ரைட் சைடு எடுத்துட்டு அதையும் அடித்து திருப்பிக்கோங்க. சின்ன சின்ன சிசர் கட் போட்டு அதையும் அடித்து திருப்பிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி திருப்பிட்டு பாருங்கள், சுற்றி வராமல் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய வந்து நம்ம மனசு சங்கடப்படும் போது நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் உட்காந்துடுறோம். ஆனால் அந்த டைமில் அப்படி உட்காராதீங்க. இல்லை அப்படி இருந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம எதுவுமே யோசிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் இது நடக்கட்டும் பார்த்துக்கலாம், என்ன நடக்குமோ நடக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம், அதை சமாளிக்க தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு நீங்கள் இருந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனும் வராது, ப்ரெஷரும் வராது. நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கலாம். அதனால் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்ம சமாளிக்க முடியுங்கிறதுனால தான் கடவுள் வந்து நமக்கு இந்த அளவுக்கு கொடுக்குறாரு. அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட்டும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டோன் லேஸ் எல்லாம் வைக்கும்போது நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு மிஷினில் வச்சு ஜாயின் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப திக்னஸாக இருக்கும் அந்த இடத்துல. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டும் பேக்கையும் ஃபஸ்ட்டே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நான் கோல்டு கலரில் இடையில வந்து ஒரு லைன் ஸ்டோன் லேஸு, ரெண்டு ஓரத்துலேயுமே சாதாரண கோல்டன் கலர் லேஸ் இருக்கிற மாதிரி ஒரு லேஸு, அதை தான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். இப்போ இந்த மாதிரி பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுக்குமே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு லேயர் முடிஞ்சுது. இது ஒரு பக்காவான ஆரி ஒர்க் ப்ளவுஸும் கூட இந்த அளவுக்கு கிராண்ட் லுக்கு கொடுக்காது. ஆனால் இது வந்து நமக்கு ஈஸியாக நமக்கு ஸ்டிச் பண்ணிடலாம், கிராண்ட் லுக்கு கொடுக்குற டிசைன். அப்புறமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவசரம், ரொம்ப எமர்ஜென்சி கொடுத்த உடனே எனக்கு காலையிலே வேணும், இல்லை நைட்டே ஈவினிங்கே வேணும்னு சொல்கிறவங்களுக்கு, ஆனால் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு கட்டுறது, நீங்கள் கொஞ்சம் கிராண்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படிம்பாங்க. நம்ம வந்து அந்த சமயத்தில் என்னடா டிசைன் வைக்கிறதுன்னு தேடிட்டு இருக்கிறதுக்கு பதுவாக அப்போ வந்து இந்த டிசைனை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். உங்கள் பார்க்குறக்கும் கிராண்டாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். இது வந்து ஸ்டோன் லேஸு தான், 2 லேயர் இருக்கிற மாதிரி ஸ்டோன் லேஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது ஸ்டிச் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் ஆனால் வேறு வழி இல்லை. நம்ம ஒவ்வொருத்தருக்கு இது வந்து கையில் எம்மிங் பண்ணி விடுவாங்க, அது வந்து அந்த அளவுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் வந்து மிஷின்லேயே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஸ்டோன்லேயே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது இன்னொரு லேயர் வைக்க போகிறேன். இன்னொரு லேயர் என்ன பாருங்களா, அது வந்து லேஸு சாரீ கலரில் ப்ளூ கலரில் சின்ன சின்ன பூ இருக்கிற மாதிரி அதுலேயே அட்டாச் ஆகிருக்கும் அந்த லேஸ்லேயே, அதுதான் வைக்க போகிறேன். இப்போ வந்து ஸ்டோன் லேஸ் வந்து ஒரு தடவை ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. ஏன்னா நம்ம இது வந்து எம்மிங் எடுக்கிறதுல ஸ்டிச் பண்ணுறனால ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த லேஸ் தான் வந்து எடுத்துக்கிறேன். மேக்ஸிமம் வந்து நான் எல்லாமே வந்து ஒரு ரோலாக தான் வாங்குவேன். இந்த 1 மீட்ரு 2 மீட்ரு அதெல்லாம் நான் வாங்குறதே இல்லை. பண்டலாக நம்ம வாங்கிட்டோம்னா தான் நமக்கும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். ஏன்னா ரோலாக சிங்கிளாக சிங்கிளாக வாங்கும்போது ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த ரேட்டுக்கு நம்ம கஸ்டமருக்கு இது பண்ணவும் முடியாது. அதனால் இந்த மாதிரி வாங்கிட்டால் கொஞ்சம் கம்மி ரேட்டில் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து ப்ளூ கலர் லேஸு, ப்ளூ கோல்டில் ப்ளூ காம்பினேஷன் வர்ற மாதிரி லேஸ் சாரீ கலர் சூஸ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நான் பண்ணிட்டேன். பாருங்கள், இதுதான் வந்து பேக் போர்ஷன். இதில் வந்து நான் நாட்டு வைக்கல. நாட்டு வந்து நான் கையில் தான் எம்மிங் எடுக்க போகிறேன், கையூசி வச்சு. அதனால் என்ன நாட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ணலை. இதில் முதலே நாட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தால் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் நான் கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். கடைசியாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பேக் நெக்கு ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக இருக்குது. ஓகேங்களா? இது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸோட ஃபுல் வியூ. பேக்குக்கு இந்த மாதிரி டிசைனும் ஸ்லீவுக்கு இந்த மாதிரி டிசைனும் வச்சு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஹேங்கிங்ஸும் கொடுத்துருக்கேன், ரொம்ப கிராண்டாக. ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய டிசைன் ப்ளவுசஸ் வந்து என்னோடய சேனலில் வரும். அதுக்காக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டிசைன் வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு டிசைன் வந்து அழகான டிசைன் உங்களுக்காக கொண்டு வரேன் நான். ஓகே.